புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா அவருடைய நல்ல ஆசையுடன் கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் ஆணையின்படி கோவை மாவட்டத்தில் கோவை மாநகர் கோவை புறநர் வடக்கு கோவை புறநர் தெற்கு மூன்று மாவட்டங்களுக்கு செயல்வீரல் கூட்டம் இன்றைக்கு சிறப்பான முறையில் நடைபெற்றது அதே போல இதில் பேசுவதற்கு முன்னால் இன்றைக்கு நெசவாளர் தின வாழ்த்துக்களை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் நெசவாளர்களுக்கு புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் எடப்பாடியார் தான் அதிகமான திட்டங்கள் தந்தார்கள் இன்னைக்கு பவர் லோம் உட்பட அத்தனை பேருக்கும் ஃபஸ்ட்டு நூறு யூனிட் விலை இல்லா மின்சாரம் அதுக்கு பின்னால் இரநூறு யூனிட் விலை இல்லாத மின்சாரம் அதே போல் முந்நூற்றி அறுபத்தி சதுரடியிலே நெசவாளருக்கு இலவச வீடுகள் முதலமைச்சர் அம்மா அவர்களும் அந்த எடப்பாடி அவர்கள் தந்தார்கள் தொடர்ந்து நெசவாளர்களுக்காக அத்தனை திட்டங்களும் கொடுத்தது அம்மாவுடைய ஆட்சி அந்த எடப்பாடியார் அவர்களும் என்று கொண்டு அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு உறுப்பினர் கார்டுகள் விநியோகம் செய்ய இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவெடுத்து அனைத்து உறுப்பினர்களும் உறுப்பினர்களுக்கு நேரடியாக கொண்டு போய் சேர்க்க இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டு கார்டுகள் வழங்கப்பட்டது அதே போல இன்றைக்கு மாவட்டத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த பூத்துகளில் குறைவான வாக்குகள் அது எப்படி சரி பண்ணலாம் என்று ஆலோசனை நடத்தப்பட்டது அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் கூட கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் வாக்குகள் குறைவாக பெற பெறப்பட்டது இருபத்தொன்னு முழுமையாக அனைத்து சட்டமன்ற உறுப்பினரும் திமுக சட்டமன்ற உறுப்பினராக எடப்பாடியார் தலைமையில் வெற்றி பெற்றோம் அதே போல இன்றைக்கும் வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்துக்கு அத்தனை திட்டங்களும் தந்தது அந்நடப்பாடியார் அவர்கள் கேட்ட திட்டங்களை எல்லாம் அம்மாவுடைய ஆட்சியை சிறப்பான முறையில் வழிநடத்தி கோவை மாவட்டத்தில் அத்தனை திட்டங்களும் இன்றைக்கு இவ்வளவு பாலங்கள் கூட்டுக்குண்டி திட்டம் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் அதே போல் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை அலுவலங்கள் கலெக்டர் ஆஃபீஸு எஸ்பி ஆஃபீஸு மருத்துவமனை மேம்பாடு அரசு மருத்துவமனை அத்திக்கீடு திட்டம் ஏர்போர்ட் விரிவாக்கம் மெட்ரோ ரயில் அறிவிப்பு என்று என்னென்ன திட்டங்கள் தேவையோ அத்தனை திட்டங்கள் தந்தார்கள் ஆறு புதிய கல்லூரி கிட்டத்தட்ட ஆறு தாலுக்கா என்று சொல்லிகிட்டே போகலாம் மிகப்பெரிய வளர்ச்சியை தந்தவர் அந்த எடப்பாடியார்கள் முதலமைச்சர் ஆகவே சட்டமன்ற தேர்தல் என்று வரும்பொழுது கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் அந்த எடப்பாடியார் அவர்கள் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று வாக்களிப்பார்கள் அந்த அடிப்படையிலே சிறப்பான முறையிலே பணியாற்ற வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் ஆலோசனை செய்யப்பட்டது அதே போல எடப்பாடி அவர்கள் ஆணையின்படி வயநாட்டில் நம்முடைய சகோதர சகோதரிகள் அதிகமான பேர் கிட்டத்தட்ட ஐநூறு பக்கம் உயிரிழந்தார்கள் மிக கடுமையான பாதிப்பு அந் எடப்பாடியார் அவர்கள் வருத்தத்தை தெரிவித்து ஆறுதல் சொல்லி ஒரு கோடி ரூபாய் நிதியை இந்த மக்களுக்காக அறிவித்து வழங்க சொன்னார்கள் நான் நேற்றைய தினம் நானும் எங்கள் தேர்தல் பிரிவு செயலாளர் உள்ளா ஜெயராமன் அவர்களும் உள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் எங்களது கேரள மாநிலத்தான் போய் வழங்கினோம் அதே போல முதலமைச்சரும் அந்த நடப்பாண்டியர் அவளுக்கு நன்றி சொல்ல சொன்னார்கள் அது மட்டும் இல்லை இன்றைக்கி கூட மூணு லாரியில கிட்டத்தட்ட இருபது லட்சம் மதிப்புள்ள பொருட்களை இப்போ அனுப்பியிருக்கிறோம் இதுக்கு முன்னாலும் அனுப்பணும் கிட்டத்தட்ட அந்த எடப்பாடி உத்தரவுக்கிணங்க கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்களும் தொடர்ந்து கேரளாவுக்கு வயநாடுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம் ஆனால் நம்முடைய சகோதர சகோதரிகள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் உடனடியாக தமிழ்நாட்டு மக்களும் சரி கோயம்பாட்ட மக்களும் சரி அதிமுகவும் இந்த மாதிரி பிரச்சனை என்றால் உடனடியாக அவர்கள் கண்ணீரை துவைக்கும் அம்மா இருக்கும் சொல்லி எடப்பாடியார் இருக்கும் சொல்லி அந்த வழியிலே இதையெல்லாம் அனுப்பி கொண்டிருக்கிறோம் அதே போல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் மூன்று வருடங்களாக திமுக அந்த திட்டங்கள் கொடுக்கல இன்றைக்கு மூன்றாவது முறையாக மின்கட்டண உயர்வு அதே போல் அதுக்கெல்லாம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தணும் எடப்பாடியார் எங்களை பொதுச்சேரி உத்தரவு கிடங்க அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த சாலையிலும் நடக்க முடியலை பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாவட்டம் முழுவதும் யூஜி தோண்டப்பட்டு மழை பெய்து எந்த சாலையும் நடக்க முடியல அம்மா ஆட்சியில் எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது நிதி ஒதுக்கப்பட்டு சென்று விடப்பட்ட ஐநூறு சாலைகள் ரத்து பண்ணாங்க அந்த சாலைகளாவது போட்டாலாவது இன்னைக்கு மக்கள் நிம்மதியாக இருப்பாங்க ஆகவே இந்த அரசு வேகமாக அந்த சாலைகளை சரி செய்ய வேண்டும் அதே போல் வீடு கட்ட கட்டட அனுமதி கட்டணம் பார்த்திங்கன்னா இருபடங்காக உயர்த்தியிருக்காங்க இன்னைக்கு எல்லா மாநகராட்சியிலும் இப்போ கோவை மாவட்ட மக்கள் மிக கடுமையாக பாதிக்கிறாங்க உடனடியாக அதை ரத்து செய்ய வேண்டும் என்று எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார்கள் அறிக்கை விட்டார்கள் உடனடியாக அதை ரத்து செய்ய வேண்டும் அதே போல் இன்றைக்கு சொத்து வரி அத்தியாவசிய பொருட்கள்லாம் இன்னைக்கு கடுமையான விலை உயர்வு இன்றைக்கு மக்கள் மிகவும் வருத்து இருக்கிறார்கள் ஆகவே அதையெல்லாம் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் அதே போல் பார்த்திங்கன்னா இன்னைக்கு முக்கியமான ஒரு பிரச்சனை இன்றைக்கு மத்திய அரசு மாநில அரசும் இதை செவிசாய்த்து உடனடியாக எங்களது தொழிலுக்கு ஒரு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் ஏனென்றால் இன்றைக்கு வங்கதேசத்தில் கடுமையான பிரச்சனை இன்றைக்கு அங்கே வந்து முழுமையாக கொலாசாகி ஒரு மாதிரி சூழ்நிலை இருக்குது திருப்பூர் இருக்கிற நிறைய ஃபேக்ட்ரிகள் அங்கே வங்கதேசத்துக்கு போச்சு இன்றைக்கி அது பூரா இன்றைக்கி வேறு மாதிரி சூழ்நிலை இருக்குது உடனடியாக திருப்பூருக்கு உடனடியாக வட்டி இல்லாத கடன் வழங்கி அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கு மனித உற்பத்தி உற்பத்தியாளர்களுக்கு உடனடியாக மத்திய அரசு மாநில அரசு தலையிட்டு உடனடியாக வழங்க வேண்டும் கடன் வழங்க வேண்டும் அவருக்கு என்னென்ன தேவையோ அதை பூர்த்தி செய்து தர வேண்டும் இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச முதலமைச்சர் வந்து இங்கே ஒரு ஆபிஸே போட்டுட்டாங்க நிறைய தொழில்கள் அங்கே கொண்டு எல்லாம் முயற்சி பண்றாங்க உடனடியாக அந்த மாநில அரசு அவங்களுக்கு தேவையான அந்த பீ கேவர் கட்டணம் அதே போல் இன்றைக்கி கடுமையான கட்டணம் உயர்வு டேக்ஸ் இதெல்லாமே வரி உயர்வு இதெல்லாம் குறைச்சி அவங்களுக்கு என்னென்ன சலுகையை செஞ்சு அந்த ஃபேக்ட்ரி எல்லாம் வேறு மாநிலத்துக்கு போகாமல் இங்கேயே கண்டினியூ பண்ணணும் அதே போல் வேறு மாநிலத்திலேருந்து இங்கே எங்கள் கோயம்புத்தூர் பகுதிகள் தமிழ்நாட்டுக்கு திருப்பூர் பகுதிக்கெல்லாம் வர வேண்டும் குறிப்பாக இது பெரிய நிறைய சரியான சந்தர்ப்பம் இங்கே வங்காளர் இருக்கக்கூடிய சூழ்நிலையான இங்கிருந்து நிறைய ஃபேக்ட்ரி அங்கே போச்சு இன்னைக்கு அதெல்லாம் திரும்பவும் இன்னைக்கு திருப்பூருக்கு வர வேண்டும் ஆகவே ரெண்டு அரசுகளும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பத்திரிகை வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம் ஆகவே இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே தமிழ்நாட்டு மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார் நாடாளுமன்ற தேர்தல் என்பது மத்தியிலே யார் வருவது என்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல் ஆனால் மாநிலத்தில் நடக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அம்மா அரசு எடப்பாடி திட்டங்களுக்காக கண்டிப்பாக அதிமுக ஆட்சி கண்டிப்பாக மலரும் ஆகவே வருகின்ற தேர்தலில் சிறப்பான முறையிலே எங்கள் தொண்டர்கள் பணியாற்றுவதாக உத்தரவாதம் அளித்துக் கொண்டு சென்றிருக்கிறார்கள் அதே போல இந்த பிஏபி தண்ணீர் விடாமல் அப்படின்னு நிறுத்தி வச்சிருக்காங்க எல்லா பக்கம் மழை பெஞ்சு நல்லா இருக்கு உடனடியாக அந்த பிஏபி தண்ணீர் அந்த வாய்க்காலை திறந்து தண்ணீரும் வழங்க வேண்டும் ஏன்னா பார்த்தீங்கன்னா சூலூர் பகுதியினுடைய மக்கள் கோரிக்கை நம்முடைய சூலூர் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்துள்ளார்கள் எங்களிடம் கோரிக்கை வைத்துள்ளார்கள் உடனடியாக அதை பார்த்தீங்கன்னா அந்த வாய்க்காலை திறந்துவிட வேண்டும் தண்ணீர் தர வேண்டும் அதே போல் அத்திக்கிழமை வளர்ச்சி திட்டம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ மழை வந்துருச்சு இன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அந்த எடப்பாடியார் முதலமைச்சர் போது திட்டம் முடிஞ்சிருச்சு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எழுபது ஆண்டுகளாக யாரும் செய்ய முடியாத யாரும் செய்யாத திட்டத்தை எங்களது பொதுச்செயலாளர் செயலாளர் செயலாளர் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த எடப்பாடியார் அவர்கள் அந்த திட்டங்களை கொடுத்தார் எப்படி யாரும் செய்ய முடியாத திட்டங்கள் எல்லாம் எடப்பாடியார் தந்தாரோ அம்மா தந்ததோ அதே போல அத்திக்க அத்திக்கிற அனாசித்தம் இந்த திட்டம் இன்னைக்கு எவ்வளோ தண்ணி வந்துருச்சு கடலுக்கு போகுது தயவு செஞ்சு இந்த திட்டத்தை உடனடியாக இந்த குளத்திலெல்லாம் உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று கேட்டு வேறு கதோ பண்ணியிருக்கீங்க முழுமையாக அதை போகிறான் ஆய்வு செஞ்சு எல்லா குளங்களுக்கும் அதை நிரப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் நன்றி